போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்காக நாம் பார்த்துக்கிட்டே வரோம். தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய முழு சுப கிரகமான குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சியாகி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகின்றார். இந்த ரிஷபராசியிலே குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு வருட காலத்திற்கு குரு பகவானால் ஒவ்வொரு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை விளக்கமாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இதில் நம்ம குறிப்பாக சொல்கிறது கோல்சாரத்தினுடைய பலன்களும் ஒருவருடைய ஜாதகத்தில் திசாபுத்தியினுடைய பலன்களும் சிறப்பாக இருந்துட்டதுன்னா நன்மையான பலன்கள் எல்லாம் நிறைய நடந்துக்கிட்டே இருக்கும். பல பதிவாக நாம் இதை சொல்லிக்கிட்டே வரோம். இப்போ கோல்சாரத்தில் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு எந்த ஸ்தானத்திற்கு வருகின்றார், இருக்கக்கூடிய இடத்திலிருந்து எந்த ஸ்தானத்தை பார்க்கின்றார், அதனுடைய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம் நம்ம கலந்து ஆலோசிச்சுக்கிட்டே இருந்தோம். ரொம்ப நாளாக நிறைய விஷயங்கள் நம்மளுடைய குழுவோடு ஆலோசனை செய்து பல விஷயங்களை பல தகவல்களை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். ஒவ்வொருவருக்கும் இந்த குரு பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப அவசியம். வேலைக்கு போகிறவங்களுக்கு குரு பலன் அவசியம். புதிய வேலைக்கு மாறுறவங்களுக்கு குரு எப்படி இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம். திருமணம் ஆகாத ஆண் பெண்களுக்கு குரு பலன் வந்துருச்சா, இந்த காலகட்டங்களில் திருமணம் அனுகூலமாகுதா, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்போம். அதே போல தான் எந்த ஒரு காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் குருவினுடைய பலன் பூர்ணமாக இருந்துருச்சுன்னா, முழுமையான பலனாக இருந்துருச்சுன்னா ரொம்ப விசேஷம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் உடனடியாக காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் விரைவாக நடக்கக்கூடியதாக இருக்கும். அதற்காக இந்த சுப கிரகமான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த ஸ்தானத்தில் இருக்கின்றார், ஒரு வருட காலங்கள் எது போன்ற பலன்களை எல்லாம் கொடுப்பார்ன்றத பலன்களாக சொல்லிட்டே வரோம். பொதுவாகவே வருடங்களுக்கு பெயர்ச்சியாகக்கூடிய, அதாவது சனி பகவான் பார்த்தீங்கன்னா 2.5 வருடங்களுக்கு ஒரு முறையும், ராகு கேது 1.5 வருடங்களுக்கு ஒரு முறையும், குரு பகவான் ஒரு வருடங்களுக்கு ஒரு முறையும் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம். இவர்களுக்கு பொதுவாகவே நல்ல பலன்கள் உண்டு. ஏன்னா ஒரு இடத்துல நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு வருடமோ ராகு கேது 1.5 வருடங்களோ சனி பகவான் 2.5 வருடங்களோ ஒரு நிலையாக ஒரு இடத்துல இருந்து பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே போல தான் கொஞ்சம் சரியில்லைன்னா ரொம்ப கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா சனி பகவான் ஒரு நல்ல இடத்துல இல்லைன்னா 2.5 வருட காலங்கள் கெடுபலன்கள் இருக்குங்கிறத நிறைய விஷயங்களை நாம் பார்த்துக்கிட்டே வரோம்.
இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு முழு சுப கிரகமான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த ஸ்தானத்தில் வருகின்றார், எந்த இடத்தையெல்லாம் பார்க்கின்றாருங்கிறத நம்ம விரிவாக பேசிக்கிட்டே இருக்கோம். கடந்த பதிவுகள் எல்லாம் பாருங்க, மேசம் முதல் விருச்சகம் வரை பதிவுகள் எல்லாம் சொல்லியாச்சு, பலன்கள் பேசிட்டோம். இன்னைக்கு தனுர் ராசியிலிருந்து மீனம் வரைக்கும் பார்ப்போம். சரி, பொதுவாக இந்த தனுர் ராசி நண்பர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சியாகி ஆறாம் வீட்டிற்கு போகிறார். குரு பகவான் இதுவரைக்கும் மேசத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீடாகிய மேசத்தில் இருந்த குரு பகவான் ஆறாம் வீட்டிற்கு போகிறார். ஆறில் குரு பகவான் வரக்கூடிய ஒரு வருட காலங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குருவினுடைய இருக்கக்கூடிய இடத்திற்கும் பலன் எடுக்கணும். குரு பகவான் ஆறாம் வீட்டிற்கு செல்லுகின்ற காலங்களில் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முதல்ல உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கணும். நல்ல உணவு பழக்க முறைகளில் சீராக இருக்கணும். உடற்பயிற்சிகள் அவங்கவுங்க வயதுக்கு ஒத்த நடைப்பயிற்சிகள் எல்லாம் செய்யணும். உணவை மாற்றிக்கணும், நடைப்பயிற்சி வச்சுக்கணும், கொஞ்சம் தியானமெல்லாம் அவசியம். தேக ஆரோக்கியத்தில் தனுசு ராசி நண்பர்கள் இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்தணும். அதே போல் புதிதாக கடன் கிடைக்குது, யாராவது கடன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, சீக்கிரமாக கடன் கிடைச்சிரும் போய் கடன் வாங்குறதெல்லாம் தப்பு. இந்த காலகட்டங்களில் புதிய கடன்களை உருவாக்காமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ வாங்கக்கூடிய கடன்கள் எல்லாம் என்னாகும், பிற்பகுதியில் ஒரு பாரமாக மாறிடும். இதுவே ஒரு பெரிய சுமையாக மாறக்கூடிய காலகட்டம். கடன் கிடைக்குதே, அதனுடைய வட்டி விகிதங்கள்லாம் தெரியாமல் கிடைக்குதேன்னு போய் வாங்கிடக்கூடாது. அதனால் குறைகள், துன்பங்கள் பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. ஆறிலே குரு வந்துன்னா கடனுடைய தொல்லைகள் இருக்கும். ஏன்னா குரு பகவான் ஆறாம் வீட்டை பார்த்தால் கடன் சுமைகள் எல்லாம் குறையும். குரு ஆறாம் வீட்டில் இருந்தார்னா கடன் சுமைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்வைக்கும் போய் அமர்வதற்கும் வித்தியாசம் இருக்குது. குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலங்களில் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு ஒரு அழுத்தங்கள் ஏற்படும். வேலையில் ஒரு வேலை பளு அதிகமாகும். வேலையில் அதிகமான உயர் அதிகாரிகளால் அழுத்தங்கள் ஏற்படும். கொஞ்சம் மனக்குழப்பங்கள் எல்லாம் ஏற்படும். இந்த வேலையில் இருக்கலாமா, வேலையை விட்டுட்டு போயிடலாமா, வேற ஒரு வேலையை தேடிக்கலாமா, இது போன்ற மனக்குழப்பங்கள் எல்லாம் தனுசு ராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய காலமாக இருக்கின்றது. இந்த காலம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்திலையும் கடன்லையும் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த காலகட்டம்.
குரு பகவானுடைய பார்வை, ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டில் இருக்கு. தனுசு ராசிக்கு குருவினுடைய பார்வை 10ஆம் வீட்டில் இருக்கும். 10ன்னு சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் சுயதொழில் செய்பவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் உருவாகும். தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தியான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். தொழிலில் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். 10ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறது சுயதொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலம்தான். அதுபோக குரு பகவானுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்ப்பார். 12ங்கிறது விரயஸ்தானம். இப்போ 10லையும் பார்வை இருக்குது, 12லையும் பார்வை இருக்குது. 12ங்கிறது விரயஸ்தானம், 10ஆம் வீடுங்கிறது தொழில் ஸ்தானம். தொழிலுக்காக ஏதாவது ஒரு விரயங்கள் செய்கிறது, மெஷினரிஸ் வாங்கிறது, இடத்துல முதலீடு செய்கிறது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் எல்லாம் பிற்பகுதியில், அதாவது இந்த குருபலன் மாறுகின்ற பொழுது ஒரு நன்மையான பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இது முதலீட்டிற்கு உண்டான காலகட்டமாக நினைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா குருவினுடைய பார்வை 12ஆம் வீட்டில் விழுந்த உடனே விரயம்னு பயந்துக்க வேண்டாம். 10லையும் இருக்கு இல்லையா, தொழிலுக்காக விரயங்கள், தொழிலுக்கான முதலீடு, ஒரு தொழிலுக்கு தேவையான மெஷினரிஸ், தொழிலுக்கு தேவையான இடம், இது போன்ற விஷயங்களுக்கு சுப விரயமாக செய்துக்க வேண்டியது குருவினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய காலங்களில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடாகிய மகரத்தில், தனுசு ராசிக்கு இரண்டாம் வீடாகிய மகரத்தில் குருவினுடைய பார்வை எவ்வளோ வேலையில் அழுத்தங்கள், எவ்வளோ குறைபாடுகள் இருந்தாலும் பொருளாதாரமாக ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கும். படிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல கல்வியை ஏற்படுத்தும். குடும்பத்தில் ஒரு நிறைவான சூழ்நிலை, ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகக்கூடிய காலம். தனுசு ராசி நண்பர்கள் தேக ஆரோக்கியத்தில் கவனமாகவும் வேலையில் கவனமாகவும் இருந்துட்டாவே போதும். பொருளாதார வளர்ச்சி, கல்வியில் உயர்வு, புதிய தொழில் வாய்ப்புகள், சுபமான விரயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். யாருக்காவது முடிந்தால் மருத்துவம் சார்ந்த உதவிகளை தனுசு ராசி நண்பர்கள் செய்யுங்க. யாருக்காவது மருத்துவம் சார்ந்த உதவிகள் செய்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் கொஞ்சம் குறையும்.
முடிஞ்ச வரைக்கும் பிறருக்கு அன்னதானம் கொடுங்க. இதில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகளெல்லாம் உண்டு. சரி, மகர ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டில் குரு பகவான் சிறிது காலங்களாகவே மகர ராசி நண்பர்களுக்கு சிறப்பான பலன்கள் எல்லாம் இல்லாமல் இருந்திருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடி, தொழில் செய்தால் நெருக்கடி, ரொம்ப நம்பினவங்கனாலேயே நமக்கு நிறைய பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் இழப்பு, இதுபோல் பல நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்த மகர ராசி நண்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம். ஐந்திலே குரு பகவான், ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரொம்ப நாளாக திருமணம் ஆயிட்டு குழந்தை பாக்கியம் இல்லை, அல்லது குழந்தைக்காக மருத்துவங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த குரு பெயர்ச்சியில் புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்து விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலமான செய்திகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். குரு பகவான் 5க்கு வந்துட்டார் இல்லையா, அற்புதம் தானே. உங்களுடைய புகழ் எல்லா திசையிலும் பரவக்கூடிய காலம், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான காலம். இந்த மகர ராசி நண்பர்கள் சிறிது காலமாகப்பட்ட துன்பத்திற்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக இந்த குரு பெயர்ச்சி நிச்சயம் அமையும். குருவினுடைய 5ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டில் இருக்கு. பாக்யஸ்தானத்திலே குருவினுடைய பார்வை, தெய்வத்தினுடைய அனுகூலத்தோடு உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசியோடு நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அற்புதமான வெற்றிகரமான காரியமாகவே அமையும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமானதாகவே அமையும். ஆன்மீக பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். சிறிது தூரம் ஆன்மீகம் சார்ந்த பயணங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கும் புதிய விஷயங்களை கற்றறிதலும் கற்றறிந்த விஷயத்தால் மிக பிரபல்யமாகக்கூடிய அற்புதமான காலகட்டம் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம். உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாடை மட்டும் கொஞ்சம் பிடிச்சுக்குங்க. எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றியாகும். சிறிது நாட்களாகவே சிறப்பான பலன்கள் இல்லை என்று நினைத்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் தெய்வத்தினுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலம். 11இலே குருவினுடைய பார்வை, 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 11ன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அற்புதமான லாபங்கள். இது வரைக்கும் நான் நிறைய செய்துட்டேன், எதுலையும் என்னால் லாபம் பண்ண முடியல, எல்லா விஷயங்களும் எனக்கு தடைகளாகவே இருந்தது, எதுலையும் எனக்கு அனுகூலமே ஆகலை, இது போன்று பல மனக்குறைகளோடு இருந்த மகர ராசி நண்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நல்ல நேரம் வந்துருச்சுங்க.
இவ்வளோ நாள் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலம் வந்துருச்சு. ஏன்னா திசாபுத்தி மட்டும் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல சப்போர்ட் பண்ணிடுச்சுன்னா கோல்சாரம் அற்புதமான பலன்களை வாரி வழங்கியே தீரும். உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசியோடு உங்கள் ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடு உயர்ந்த ஸ்தானத்தை புகழோடு செல்வத்தையும் சேர்க்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் மகர ராசி நண்பர்களுக்கு. ஏன்னா குருவினுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசியிலேயே இருக்கு. முகம் அவ்வளோ பொலிவாக இருக்கும், உங்களுடைய பேச்சு அவ்வளோ தெளிவானதாக இருக்கும். போகின்ற இடத்திலெல்லாம் செல்வாக்கு, முயற்சிகளெல்லாம் வெற்றி. உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த காலகட்டம். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கும். முயற்சிகள் பெரிய வெற்றியாகவும் லாபமாகவும் மாறக்கூடிய அற்புதமான காலகட்டம் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, கும்பராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. கும்பராசிக்கு இதுவரை 3இல் இருந்த குரு பகவான் 4ஆம் வீட்டிற்கு போறார். 4ல் குரு பகவான் இருக்கக்கூடிய காலத்தில் உறவினர்கள்ட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்திக்க கூடாது. இது முதல்ல. இருக்கக்கூடிய இடம் மாற்றத்தை ஏற்படுத்துகிற சிந்தனைகள் எல்லாம் உருவாகும். இருக்கிற இடத்துலேருந்து மாறிக்கலாமா, வேறு இடத்துக்கு போகலாமா, வீடு வேற ஒரு இடத்துல மாற்றலாமா, வாகனத்தை புதிதாக மாற்றலாமா, இந்த வாகனத்தால் செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கே என்று நினைத்த கும்பராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மாற்றத்திற்குண்டான குரு பெயர்ச்சி. வீடு மாற்றலாம், வாகனங்களை மாற்றலாம், உறவினர்கள்ட்ட கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தையும் ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதே போல் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீடாகிய கன்னியில் இருக்குது. 5ஆம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீட்டில் குருவினுடைய பார்வை இருக்குது. 5ஆம் பார்வை 8ஆம் வீட்டில் இருக்குது இல்லையா? 8ங்கிறது நமக்கு அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய இடம். வாகனத்தில் பழுதுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். வாகனங்கள் எல்லாம் எங்காவது போகிறீங்க வரீங்கன்னா ரொம்ப நிதானம் தேவை. பொறுமையாக போகணும், பொறுமையாக வரணும். திடீர்னு வாகனத்தில் செலவுகள் ஏற்படும், சின்ன விபத்துக்களை எல்லாம் கூட ஏற்படுத்தும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே நல்ல திசாபுத்தி இருந்துட்டதுன்னா ஒரு அற்புதமான விஷயம்தான். ஏன்னா ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி இருந்தால் இங்கே நடக்கக்கூடிய தீமையான பலன்கள் எல்லாம் கொஞ்சம் குறையும்.
ஆகையினால ஜனனகால ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது அவசியம். இதை ஒவ்வொரு பதிவுகளையும் நாம் சொல்லிக்கிட்டே வரோம். குருவினுடைய பார்வை 12ஆம் வீட்லையும் இருக்குது, 10ஆம் வீட்டில் இருக்குது, 12ஆம் வீட்டில் இருக்குது. இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். 10 தொழில் ஸ்தானம், புதிய முயற்சி, தொழிலுக்காக நாங்கள் ரொம்ப நாள் முயற்சி பண்ணோம், அனுகூலம் ஆகலைன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ஒரு அற்புதமான காலகட்டம். கும்பராசி நண்பர்களுக்கு முதலீடு செய்யலாம். இந்த காலகட்டங்களை ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்க முடியாது, திருப்பி வரவுகள் வரும் அப்படிங்கிறது பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது. குரு பெயர்ச்சியை மட்டும் வச்சுட்டு சொல்கிறேன். இந்த குரு பகவான் 10ஆம் வீட்லேயும் 12ஆம் வீட்லேயும் 8ஆம் வீட்லேயும் பார்வையை வச்சிருக்கார். 8, 10, 12 இந்த இடத்துலலாம் பார்வை இருக்குது. அப்போ இதை ஒரு முதலீடுக்கு உண்டான காலகட்டமாக கும்பராசி நண்பர்கள்லாம் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். முதலீடு பண்ணலாம். இந்த முதலீடு நமக்கு லாபமாகக்கூடிய காலங்கள் வெகு நாட்கள் அல்ல, சிறிது காலத்திலேயே லாபமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு கும்பராசி நண்பர்களுக்கு. பொதுவாகவே கும்பராசிக்காரங்க ஒரு உயர்ந்த இடத்தை பிடிப்பாங்கங்கிறது தான் உண்மை. நல்ல சமயோஜிதமாக இருப்பாங்க. மெதுவாக செயல்பட்டாங்கனாலும் வெற்றியோட இருக்கக்கூடிய மனிதர்களில் கும்பராசி நண்பர்களும் ஒன்று. இப்போ கோல்சாரத்தில் குருவினுடைய பார்வை 10, 12 இருக்கக்கூடிய காலங்களில் விரயங்கள் செய்கிறோன்னா எதை சார்ந்த விரயமாக இருக்கணும்? 12ன்னா விரயம், விரயம் நிறையா நடக்குமே. குரு முழு சுப கிரகம், சுபகிரகம் தானே 12ஆம் வீட்டை பார்க்கிறார். சுப விரயங்களை ஏற்படுத்திக்கலாமே. இடம் வாங்கலாம், இடத்துல ஒரு முதலீடு செய்யலாம். ஆனால் டாக்குமெண்ட் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். 4ல் குரு இருக்கிறதுனால இடம் வாங்கலாம், இடத்துல முதலீடு செய்யலாம், டாக்குமெண்ட் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தொழிலுக்கான முதலீடு செய்யலாம். கொஞ்சம் பொறுமையாக தெய்வத்தினுடைய வழிபாட்டோடு செல்ல வேண்டிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி. கும்பராசி நண்பர்களெல்லாம் கொஞ்சம் இறை வழிபாட்டோடு தியானத்தோடு செல்ல வேண்டிய காலம், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். சரி, கடைசி ராசியாக மீனராசி, காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் வீடு மீனராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன அமைப்போடு இருக்குன்னு பார்ப்போம். குரு பகவான் 2இல் தனஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் 3ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகி போகின்றார். 3ன்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் கவனம் அதிகமாக இருக்க வேண்டிய இடம். கொஞ்சம் மனோதைரியம் மிக்க அன்பர்களாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தடுமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். வீட்டில் நகையெல்லாம் வச்சுருக்கிறோன்னா ரொம்ப கவனமாக வச்சுருக்கணும். 3ல் குரு இருக்கக்கூடிய காலங்களில் நகை ஒன்று சிலரெல்லாம் அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலை வரும், இல்லை களவு போகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 3ல் குரு இருக்கக்கூடிய காலங்களில் நகைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டில் இருக்குது இல்லையா? 7ல் குரு பகவானுடைய பார்வை இருக்கக்கூடிய காலங்களில் திருமணமாகாத ஆண் பெண்களுக்கு திருமணத்திற்கு இது ஒரு அற்புதமான காலம். திருமணத்திற்கு ஒரு அற்புதமான காலம். திருமணங்கள்லாம் ரொம்ப நாளாக ஆண் பெண்ணுக்கு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஆனால் எங்களுக்கு சரியாக அமையலை. இந்த காலகட்டங்களில் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால திருமணம் அனுகூலமாகக்கூடிய காலகட்டம். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் இனிமேல் புதிதாக தொழில் கூட்டாக செய்ய முயற்சி செய்பவர்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம். பெண் நண்பர்களால் ஆதாயம், கணவன் மனைவியிடையே இன்னும் கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுது. பிரிந்திருக்கக்கூடிய தம்பதியினர் கூட இந்த குரு பகவான் 7ஆம் வீட்டில் பார்வை இருக்கக்கூடிய காலங்களில் சேருவாங்க. ஏன்னா ஏற்கனவே ஏழரைச்சனியினுடைய பாதிப்பும் மீனராசி நண்பர்களுக்கு இருக்குது. ஏழரைச்சனியினுடைய பாதிப்பு பெரிய அளவில் குறைகளை ஏற்படுத்தாது. இறை வழிபாட்டோடு சென்றிருப்பீங்க. ஏற்கனவே இறைவனுடைய வழிபாட்டோடு தான் சென்றுட்டு இருப்பீங்க. இப்போ குரு வேற 3ஆம் வீட்டிற்கு வராருன்னா பயந்துக்க வேண்டாம். ஏன்னா பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீடாகிய விருச்சகத்தை குரு பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். தெய்வத்தினுடைய அனுகூலம், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலம். உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசியோடு எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் தெய்வத்தினுடைய அனுகூலத்தோடு வெற்றிகரமாக அமையக்கூடிய காலம். 11ஆம் வீட்டிலே லாபஸ்தானத்திலே மகரத்திலே குருவினுடைய பார்வை, உங்களோட ராசிக்கு 11ஆம் வீடாகிய மகரத்தில் குருவினுடைய பார்வை இருக்கக்கூடிய காலங்களில் லாபங்கள் எல்லாம் ஏற்படும். அப்போ நமக்கு 7ஆம் வீடு, 9ஆம் வீடு, 11ஆம் வீடில் குருவினுடைய பார்வை கிடைக்குது. இதே சிறப்பு தான். 3 இடங்கள் சிறப்பான இடம். 7, 9 பாக்யஸ்தானம், 11 லாபஸ்தானம். இந்த ஸ்தானங்கள்லாம் குருவினுடைய பார்வை ரொம்ப விசேஷம். ஏழரை சனியே நடந்தாலும் நமக்கு ஒரு வகையில் லாபங்களை உருவாக்கிக்கிட்டே தான் இருப்பார். ஒரு வகையில் பொருளாதாரத்தை வர வச்சுக்கிட்டே தான் இருப்பார். வந்து தான் நமக்கு செலவாக போகுது. கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா 3ல் இருக்கக்கூடிய குரு ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி இருந்துட்டதுன்னா இந்த குரு இருக்கக்கூடிய இடம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது.
இல்லைன்னா சிறிது மன தைரியத்தை எல்லாம் இழக்க வைக்கும், முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் தளர வைக்கும். நார்மலாகவே பொதுவாக நல்ல மனோபலம் உள்ளவர்களை இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தடுமாறக்கூடிய காலகட்டம். நல்ல தியான பயிற்சி வேணும். மீனராசி நண்பர்களுக்கு நல்ல தியானம், நல்ல ஒரு தேக ஆரோக்கியத்திற்கான பயிற்சிகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் நிச்சயம் வேணும். குருவினுடைய பார்வை சிறப்பாக இருக்குது. 7, 9, 11 அற்புதமான இடங்களை குரு பகவான் பார்க்கிறார். நிச்சயம் லாபத்தோடு இருப்பீங்க. மனம் தடுமாறாமல் தைரியமாக இருங்க. பல மாற்றங்கள், நன்மையான மாற்றங்கள் மீனராசி நண்பர்களுக்கு காத்திருக்கு. சரி, இப்படி 12 ராசியினருக்கும் குரு பெயர்ச்சியை ஒவ்வொரு ராசியினருக்காக பார்த்துட்டே வந்துட்டோம். பழைய பதிவுகள் 2 பதிவுகளில் மேசத்திலிருந்து விருச்சகம் வரைக்கும் பார்த்தோம். இப்போது தனுசுலேருந்து மீனம் வரைக்கும் பார்த்துருக்கோம். சரி, நம்முடைய நேயர்கள் பல விஷயங்கள் நமக்கு கேள்வியாக அனுப்புகிறாங்க. அந்த கேள்விகளுக்கும் நாம் பதில் சொல்லிக்கிட்டே வரோம். குறிப்பாக நாம் தொடர்ந்து சொல்லக்கூடிய பதிவு, இந்த பூமியின் மீது ஏற்படுகின்ற கதிரினுடைய தாக்கங்கள். இதை தான் ஜோதிடமாக பல விஷயங்கள் நம்ம படிக்கிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் ஜோதிடத்தை ஒரு பாடமாக நடத்துகிறோம். பிரசன்னம் வரைக்கும் பாடமாக நடத்துகிறோம். வரக்கூடிய மாணவர்களிலிருந்து இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் வரை ஒவ்வொருவருக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு. இந்த காலகட்டங்களில் கிரகத்தினுடைய சேர்க்கை நமக்கு என்ன காட்டி கொடுக்குதுன்னா, இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டுது. இதற்காக தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் நாம் என்ன சொல்கிறோம், எல்லோரும் அவரவர்களுடைய விருப்பத்திற்கு அவங்கவுங்க, நான் இப்போ இருக்கேன்னா என்னுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருக்கணும், என்னுடைய தொழில் நல்லா இருக்கணும், நான் நல்ல ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குழந்தைகள் நல்ல தேக ஆரோக்கியத்தோட தீர்க்க ஆயுளோடு இருக்கணும், இப்படி வேண்டிக்கிறோம் இல்லையா? இதே போல் ஒவ்வொருவரும் அவரவர்களுக்காக வேண்டிக்குவோம் இல்லையா? அவரவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு இறைவனை வழிபாடு பண்ணுவாங்க, அல்லது பிரார்த்தனை செய்வாங்க, ஒரு சிவனை வழிபாடு பண்ணுவாங்க, உருவம் இல்லாத ஏதாவது ஒரு இடத்துல தியானம் செய்கிறவங்க இருக்கிறாங்க. எல்லோரும் ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக உங்களுக்காக நீங்கள் வேண்டிக்கின்ற பொழுது ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இந்த இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இந்த உலக மக்களை பாதிக்கக்கூடாது, இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் நிகழக்கூடாது, இப்படி ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுக்காக வேண்டிக்கவுமே.
அவரவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு இதை செய்வோம். சரி, உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் தானே நடக்குது, எங்கே நடந்தால் நமக்கு என்ன அப்படின்னு ஏன் இல்லாமல் இருக்கணும்? எங்காவது ஒரு இடத்துல நடக்கக்கூடிய நிகழ்வு நம்மையும் பாதிக்கும். ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் எல்லோருக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போது நாம் நல்லா இருந்தால் எல்லோரும் நல்லா இருப்பாங்க, மற்றவர்கள் நல்லா இருந்தால் நாம் நல்லா இருப்போம். இது ஒரு பொதுவான ஒரு அமைப்பு தானே. நமக்கு சரியில்லைன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவர்களுக்கு சரியில்லாமல் போகும். அதே போல் தான் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் நடக்கக்கூடிய போர் அபாயங்களும் இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களும் எல்லோருக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இது நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல உயர்ந்த சிந்தனையோடு உங்களுக்காக நீங்கள் வேண்டிக் கொள்கின்ற பொழுது இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் உங்களுடைய நம்பிக்கைக்கு தகுந்தவாறு பிரார்த்தனைகளோ வழிபாடோ ஏதாவது ஒன்று செய்வோம். நிச்சயம் நல்ல மாற்றத்தோடு நம்ம பல பதிவுகளை மறுபடியும் செய்துக்கிட்டே வருவோம். பல காணொளிகள் நாம் கொடுத்துக்கிட்டே வருவோம். எல்லோரும் நல்லா இருக்கணும், அதில் நாமளும் நிச்சயம் நல்லா இருப்போம். சரி, இன்னும் பல பதிவுகளோடு இன்னும் பல குறிப்புகளோடு தொடர்ந்து பார்ப்போம். போதி வணக்கம்.